Hello friends, good morning. இப்போ மணி ஆறாகுது. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு இட்லி பொடி தயார் பண்ணிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கருப்புளுந்து, காஞ்ச மிளகா, இடித்த பூண்டு. இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் வறுத்து தூள் பண்ணிடலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு உளுந்தை வறுத்துக்கலாம். உளுந்து கொஞ்சம் சூடு ஏறினதும் காஞ்ச மிளகாயும் பூண்டும் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆகணும். இதை இப்போ நம்ம ஆற வச்சுக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாரம்பரியமான இந்த முறையில் இந்த இட்லி தூள் எப்படி அரைக்கிறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் ஆறட்டும், ஆறின பிறகு அரைச்சிக்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தூள் வந்து நிறையாலாம் அரைச்சி வச்சுக்க கூடாது, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளது தான் அரைச்சி வச்சுக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது என்னென்னா, சட்னி அரைக்க முடியாத நேரத்தில் இந்த பொடி வந்து நமக்கு ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நான் எப்படின்றத பார்க்குறேன், செஞ்சு காமிக்கிறேன். நீங்களும் இது மாதிரியே ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொடி அரைச்சாச்சு. உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பொடி அரைச்சாச்சு. இது ஒரு ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். இதை அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.